ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard mathematics public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக P T I question, previous year public question paper வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் வந்து நம்மளே கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் இருக்கிற எல்லா question, I mean two mark five mark question எல்லாம் பார்த்தீங்கன்னா two mark five mark eight mark ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா பாருங்கள். இந்த பர்டிகுலரான மெட்டீரியலோட பற்றி ஸ்டடி மெட்டீரியலோட பற்றி பிடிஎஃப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ட்ரைவாக கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவைப்படுற டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இதில் இருக்க சம் நீங்கள் எதாவது ப்ராக்டிஸ் பண்ணாதே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்குள்ள வீடியோலாம் ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டினில் வரக்கூடிய கொஸ்டின் தான். முதல்ல நீங்கள் வந்து சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் டூ மார்க்கில் டெஃபினேஷன் கேட்பாங்க. அந்த டெஃபினேஷன் இந்த இந்த கான்செப்ட்டில் கொஞ்சம் நல்லா function, sample space, unit matrix, scalar matrix, transpose matrix, triangular matrix, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் எல்லாமே படிச்சுக்கங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கேட்டுருவாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா state Pythagoras theorem, alternate segment theorem, Ceva's theorem, Molina's theorem. Next வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகர்ஸ் பித்தாகர்ஸ்லேயே கன்வர்ஸ் ஆஃப் பித்தாகர்ஸ் திரம் ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ அதோட டெஃபினேஷன் நம்ம கண்டிப்பாக படிச்சோம். Next types of matrix, types of functions படிச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த சம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் வந்து வரக்கூடியது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்குறோம். ஸோ அப்படியே பார்த்துருவோம். ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். இது எல்லாமே பிடிஐ கொஸ்டினில் இருக்கிற two mark compulsory two mark five mark கூட. ஸோ கம்பேரிசன் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ கண்டிப்பாக find the coefficient of variation book பேக்கில், அதாவது இப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் சம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. Next find find the sum and product of the roots அப்படின்னு சொல்லி eight x square minus twenty five. அதாவது இப்போ இதில் வந்து எக் வந்து எக்ஸ் இல்லை இல்லாத பாட்டுக்கு ஜீரோன்னு வச்சு comparison alpha plus beta minus b by alpha beta c by n comparison பண்ணி போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் வந்து how much did you save the first இயர்னு சொல்லிட்டு ருப்பீஸோட கம்பேரிசன் பண்ணி கொடுக்குற சம். நெக்ஸ்ட் டுவெல்த் சம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் கிடையாது. ஆனால் அது அப்ளிகேஷன் ஒன் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த எக்ஸ் எடுத்து அந்த பார்த்தீங்கன்னா பி ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்கிற அந்த எக்ஸோட சப்ஸ்டிட் பண்ணி கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து ஃபோர்டீன் சம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிடியோட திரம், ஆங்கிள் பைசெக்டர் திரத்தை சாரி இதில் பார்த்தீங்கன்னா பிபிடி ஐ மீன் பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ரொபோஷனல் திரத்துக்கு பற்றி கம்பேரிசன் பண்ணி இதில் சால்வ் பண்ணக்கூடிய சம் தான். நெக்ஸ்ட் காயின் சம்மு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா find the least number that is divisible by the first ten natural ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன்லேருந்து டென் வரைக்கும் எழுதி அதை எல்சிஎம் கண்டுபிடிச்சி போட்டிங்களா போதும். அதுக்கு செவன்டீன் சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Zero point zero zero point six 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 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சம் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா zero point one two three பார்னு ஒரு கொஸ்டின் வந்து ரெண்டு சம் வந்து இந்த ரெண்டு சம்மே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சம். அதுவும் zero point six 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 சொல்ல இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து S infinity a by one minus ஆரில் போகக்கூடிய. நெக்ஸ்ட் வந்து find the mean and variance வந்து first n natural number, that means root of n square minus one by twelve, அதை கம்பேரிசன் பண்ணி போடக்கூடியது தான். அதுக்கப்புறம் மீன் அண்ட் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை கம்பேரிசன் பண்ணி இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா next in two two children family find the probability that there is at least one girl in a family. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டியில் யூனிட் டெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா largest data and and smallest data comparison பண்ணக்கூடிய சம்மு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் காயின்ஸ். இந்த சம் யூனிட் டெஸ்ட்டில் மே பற்றி மெஷர்மெண்ட்டில் மெஷர்மெண்ட்னாலும் மென்சுரேஷனும் ஒரே கான்செப்ட். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டும் ஒரே கான்செப்ட்டில் வரக்கூடியது தான். அதுக்கப்புறம் ரேஷியோஸும் கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது டிக்னாமெட்ரியில் கொடுத்துருக்க sum most important. That means பார்த்தா cos theta by one plus sine theta equal one by A. Next வந்து பார்த்தா prove that A square minus one by A square plus one equal sine தீட்டான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு இதில் பார்த்தா பர்பண்டிகுலராக எடுத்துட்டு அதோட பியோட வெளிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா slope compare, find the slope and Y intercept. இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒய் ஈக்குவல் டு எம்எக்ஸ் ப்ளஸ்ல கம்பேர் பண்ணக்கூடிய சம் தான் ஈக்குவேஷன் கான்செப்ட். அதுக்கப்புறம் show that the mid points of it side of a parallelogram. இது வந்து பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் டேரெக்டாக குவார்டர் நாலு பாயிண்ட் கொடுத்தோன்னே நீங்கள் வந்து ஏரியா குவாட்ரிலேட்டர் போட்டுறாதீங்க. இது வந்து மிட் பாயிண்ட்டை கம்பேரிசன் பண்ணி ஸ்லோப் எடுக்கக்கூடிய சம். நெக்ஸ்ட் தேர்ட்டியில் கூட ரெண்டு சம்மே மேட்ரிக்ஸில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான B A equal to C square find வந்து பார்த்தீங்கன்னா பி அண்ட் கியூ சொல்லும்போது சி ஸ்கொயர்னா அப்படியே ஸ்கொயர் பண்ணிட்டு ரெண்டு கான்செப்ட் கம்பேர் பண்ணணும். அதே மாதிரி சிடி மைனஸ் ஏபின்னு சொல்லும்போது டி மேட்ரிக்ஸ் இல்லை, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் ஏபிசிடின்னு எழுதி அதில் அந்த மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கேவோட வேல்யூ ஒரே ஒரு சம் மட்டும் தான் இருக்குது. தேர்ட்டி ஃபஸ்ட் சம் நல்லா இதில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. நெக்ஸ்ட் ஹைப்போடெனஸ் பார்த்தா hypotenuse of the right angle triangle twenty five centimeter, perimeter fifty six, find the length of smallest இது கம்பேரிசன். நெக்ஸ்ட் ஃபார்முலா மெத்தடில் போடக்கூடியது ரெண்டு சம்மே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட் அண்ட் ஸ்கொயர் மெத்தடில் போடக்கூடிய sum five x plus seven by பார்த்தீங்கன்னா x minus equal to equal to three x plus two. இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கொயர் ரூட்டில் கொடுத்துருக்க சம் நல்லா ப்ராக்டிஸ். அது அது பர்டிகுலராக two x square plus seventeen x by six plus one இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் கம்பேர் பண்ணி ரெண்டு கான்செப்டை வச்சு பண்ணணும். அதுக்கு ஃபாதர் சம் இது வந்து ஒரே ஒரு சம் தான் கொடுத்துருக்காங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து ரிலேஷன் ஃபங்க்ஷனில் இந்த சம்மில் ஆல்ரெடி நம்ம சேனல் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கம்பேர் பண்ணிங்களா போதும். ஏ கிராஸ் இந்த கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இதில் இருக்க சம் எதாவது ப்ராக்டிஸ் பண்ணாத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்க சம் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபைனல் சமயத்தில் நம்ம இருக்கிற அந்த ஒன் டே தான், இந்த ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு தெரியுமா இல்லை வந்து பார்த்து தெரியலன்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் ரெப்ரசன்ட் ஃபங்க்ஷன் இது கேட்கா சம், அதனால் இந்த சம் நல்லாவே பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு காம்போசிட் ஃபங்க்ஷனில் compare f of f of x எல்லாம் கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். Let f of x equal to x square minus one, find f of f f of f of எஃப்னு கொடுத்துருப்போம். இந்த சம் நல்லா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து g of f of x இது வந்து எக்ஸாம்பிள் சம் ஒரு சம் இருக்குது. நெக்ஸ்ட் ஃபஸ்ட் சாப்டருக்கு ஃபைவ் மார்க் எல்லாமே ஒரே கேட்டகரியில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாருங்க. இந்த சம் எல்லாம் ப்ராக்டிஸ்க்கு செஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த பிடிஎஃப் இந்த இந்த பிடிஎஃபோட வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க, டவுன்லோட் பண்ணி. ஸோ அடுத்த கான்செப்ட் வந்து ஃபஸ்ட் சாப்டர் முடிஞ்சால் நெக்ஸ்ட் ஒவ்வொரு சாப்டரும் டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாமே இதில் இதில் ஃபுல்லாகவே கொடுத்துரும், அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது ஃபஸ்ட் சாப்டர். ஃபஸ்ட் சாப்டர் பார்த்து சிக்ஸ்டீன் சம் பாருங்க. இந்த டிஸ்டன்ஸ் இது வந்து பார்த்து பிடிஏ கொஸ்டினே கொடுத்துருக்காங்க. இது ஃபைவ் மார்க்கில் வரக்கூடியதான். நெக்ஸ்ட் செகண்ட் சாப்டரில் இதில் இருக்க சம் மட்டும் பாருங்கள். எதுவுமே பக்காது, அட்லீஸ்ட் நிறையா சம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ கம்ப்யூட் பண்ணக்கூடிய சம்மு, டைம் ரெஃபர் பண்ணக்கூடிய சம், நைன்டீன்த் டேர்ம், மிடில் டேர்ம்னு ஒரு சம் கொடுத்துருப்பாங்க. ஏபியில் இருக்கும் அந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேவோட வேல்யூ அது find the sum zero point four zero zero point four three இல்லை கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம் இந்த சம் கொடுத்துருப்பாங்க. Next how many terms number of டேர்ம்ஸ்லாம் கொடுத்துருக்க சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண. Find the number of terms of following G P இதே கேட்கா சம் முப்பதாவது கொஸ்டின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. How many term which term நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு find the rational form of the number, find the least number, அது முக்கியமான சம். Find the Sum of first six term, sum to infinity most important S infinity a by one minus compare பண்ணக்கூடியது. ஸோ அதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சீரியஸ்னு கம்பேர் பண்ணக்கூடிய சம் இதில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த sum question number forty five வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜிபியில் இருக்கக்கூடிய சம் எல்லாம் ஃபைவ் மார்க் அப்படியே வைப்பாங்க. ஏபி ஜிபி கம் ரேஷியோ சம்மு. அதுக்கப்புறம் வந்து find the sum of sum of all positive sum of all வந்து பார்த்தீங்கன்னா odd positive integers less than four fifty. இந்த இந்த கேட்டகரி பார்க்கும்போது நீங்கள் வந்து ரெண்டு சம் நல்லா பற்றி நல்லா ஞாபகத்தை வச்சுங்க. இப்போ முந்நூறுக்கும் அறநூறுக்கும் சொல்லும் போது ஆயிரத்துக்கு இப்போ நூறுக்கும் ஆயிரத்துக்கு இடையே உள்ள பதினொன்றால் வகுப்பு அனைத்து கொடுத்து ஒன்பதால் வகுப்புடைய மூன்று பார்த்தீங்கன்னா மூன்று இலக்கங்கள் செய்து எந்த சம் எல்லா சம்மையில் வந்து இப்போ நீங்கள் இது பண்ணணும். அதே மாதிரி question number eleven, nine time nine term is equal to fifteen time fifteen so that six times twenty four times is இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Find the sum of sum of all natural நம்ம ஆல்ரெடி சொன்ன சம்மு. அப்போ three consecutive that means one சம்லாம் கொடுத்துருக்கு. Five plus fifty five zero point zero point four four அந்த சம் நல்லா. அதே மாதிரி Rekha sum. Next S one S two comparison P one P two. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா மணி சம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டுவெல் டேர்ம்ஸ். அல்ஜிப்ராவோட கேட்டகரியில் பாருங்கள், அல்ஜிப்ராவும் ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் கம்பேரிசன் பண்ணும்போது நான் திருப்பி சொல்கிறேன், அல்ஜிப்ராவில் எல்லா சாப்டருமே இதில் கொடுத்துருக்க நம்ம சேனலில் கொடுத்துருக்க சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ அல்ஜிப்ரான்றது நிறையா நிறைய கேட்டகரி இருக்குது. அப்போ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். எல்சிஎம், மல்டிப்ளை, சிம்பிளிஃபை, அடுத்த கான்செப்ட்டில் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா rational expression, find the L C M of. So நீங்கள் இதில் இது முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இதில் இருக்கிற சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களான்னு ஃபைனலாக ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அடுத்து அல்ஜிப்ராவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபைவ் மார்க் ஃபைவ் மார்க்குன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா X Y Z sum of thrice the first number comparison. இந்த வாணிசம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா காயின் சம் கம்பேரிசன் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு ஜிசிடி, சிம்பிளிஃபை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரில் கம்பேர் பண்ணுங்க. இந்த சம் கொஸ்டின் நம்பர் எயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் இருக்க மூணு சம்மே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அடுத்து சிம்பிளிஃபை சிம்பிளிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிறது find the square root. Square ரூட்டில் எதனாலும் வரும், அதை நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சால்வில் கம்பேர் பண்ணும்போது அந்த Kumaran age, difference between number and and its reciprocal, a girl அந்த அந்த இதில் பார்த்தா ஏஜ் சம்மில் கம்பேர் பண்ணக்கூடிய சம்மு. அதே மாதிரி வந்து ஆல்ஃபா பீட்டா டிஸ்கிரிமினண்ட்டில் கம்பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரியல் ரூட்டில் கம்பேர் பண்ணி எடுக்கக்கூடிய சம்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்கோம், நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து டிஸ்கிரிமினன்ட் லாஸ்ட்டில் வந்து எக்ஸசைஸில் த்ரீ ஃபோர் ஃபைவ் கொடுத்து நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து கோஆர்டினேட் ஜாமெட்ரி மார்க் வாங்குறதுக்காக இருக்கிற சாப்டர் கோஆர்டினேட் ஜாமெட்ரி. கண்டிப்பாக கோஆர்டினேட் ஜாமெட்ரி எந்த சமயம் விட்டுறாதீங்க, நல்லா ப்ராக்டிஸ். ஃபார்முலாஸ் படிச்சிட்டிங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெட்ரி ஒன்றுமே கிடையாது. ஸோ ஆரிஜினோட கம்பேர் ஸ்லோபு, அதே two points formula, one point ஸ்லோபை compare பண்ணி நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சம் எல்லாமே இதில் நம்ம வந்து இப்போ தொகுத்து கொடுத்துருக்குறோம். அதே கோஆர்டினேட் ஜாமெட்ரி ஏரியா ஆஃப் கோஆர்டினேட்டர், கொலினியர் பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே பார்த்தா கே சம்மு. நெக்ஸ்ட் வந்து பித்தாகரஸ் தியரத்தை யூஸ் வித்தவுட் யூஸ் நம்ம பித்தாகரஸ் தியரத்தை யூஸ் பண்ணி பார்த்தா ஐ மீன் பார்த்தா ஸ்லோபை கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம்மு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட்ஸு, அந்த டூ பாயிண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணுற எல்லா சம்மே இதில் கொடுத்துருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் ஃபோர் ஈக்குவேஷன் கொடுத்துட்டு ஒரு ஈக்குவேஷன்னா ஃபஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் யூஸ் பண்ணி பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷனும், அடுத்த ரெண்டு ஈக்குவேஷன் வந்து பார்த்து பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் கம்பேர் பண்ணி போடக்கூடிய சம் எல்லாமே கொடுத்துருக்கோம். அடுத்து ஜாமெண்ட்ரியில் கம்பேர் பண்ண எக்ஸாம்பிள் ஃபோர் பாயிண்ட் ஒன் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஜாமெண்ட்ரியில் ரொம்ப சம் கம்மியாக தான் கொடுத்துருப்போம். ஆனால் இந்த சம்மை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நம்ம வந்து ஒரு டூ மார்க் அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட் மெலினா சீவாஸ் தியரத்தோட டெஃபினேஷன் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா லென்த் ஆஃப் டேஞ்சர் கம்பேர் பண்ணக்கூடிய சம். நெக்ஸ்ட்டு கம்பேரிசன் பண்ணும்போது geometry five mark state A பார்த்தீங்கன்னா state and prove A B angle bisector theorem, basic proportional theorem, Pythagoras theorem. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சீவாஸ் மெலினாஸோட அப்ளிகேஷன் சம் கொடுத்துருப்பாங்க. That means show that in triangle the medians are concurrent, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதான் சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. சீவாஸ் மெலினாஸோட அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதே இந்த சம் நல்லா பார்த்துங்க. இந்த டயக்ராம் சம் மட்டும் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் டென் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸ்டீரியர் பாயிண்ட் ஆஃப் சர்க்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம comparison length of the exterior point equal to sum of the interior ஆப்போசிட்ல. So அந்த கான்செப்ட்டில் வந்து இல்லை இந்த ஒரு டேஞ்சென்ட்டில் ஒரு சர்க்கிளில் வெளியில் ட்ரா பண்ணுற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த ஏல ட்ரா பண்ணுற ரெண்டு கான்செப்ட்டும் ஈக்குவல்ன்ற பிரின்சிபல் வச்சு அந்த இதுக்கான சம் போடுவோம். அடுத்து டிக்னாமெட்ரி, டிக்னாமெட்ரி ரெண்டு எக்ஸசைஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டில் கம்பேர் பண்ண ஐடென்டிட்டிஸ்னால் ஐடென்டிட்டி ஃபார்முலா தெரிஞ்சு ஈஸியாக போடும். ஸோ அதுக்கு இந்த சம்மு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணேன். டவர் சம்மில் எக்ஸ்ட்ரா இது பண்ணிக்க வேண்டாம். So kite sum, angle of elevation, so அதுக்கும் இந்த சம்மு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். அப்படியே பார்த்துட்டோம். ஃபைவ் மார்க் சம்லேயும் ஃபைவ் மார்க் எக்ஸ்ட்ரா எதுவும் வைக்க வேண்டாம். ஃபைவ் மார்க் டிக்னாமெட்ரியில் கண்டிப்பாக செகண்ட் எக்ஸசைஸில் கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக போட்டுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் ஷிப் சம், அதுக்கப்புறம் வந்து லைட் ஹவுஸ் சம்லாம் கம்பேரிசன் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ண மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஏரோப்ளேன் சம் இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. டிட்டோவாக இந்த சம்ப்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். டயக்ராம் போட்டுட்டிங்கன்னா அந்த first particular question number twelve ரொம்ப ரொம்ப முக்கியமான height of the lamp post, difference between height of the lamp post and apartment, the distance between the lamp post and the apartment. So இந்த கொஸ்டின்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். அடுத்தது மேட்ரிக்ஸ். மேட்ரிக்ஸ் வந்து எப்படி நம்ம கோஆர்டினேட் ஜாமெட்ரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், அதே மேட்ரிக்ஸ்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மார்க் வாங்குறதுக்காக இருக்கிற சம். ஒரு example A into B C equal to A B into A C சம்லாம் கொடுத்துருப்பாங்க. அது நிறைய பேர் மிஸ்டேக்காக போகிற சம் நல்லா பாருங்கள். ஸோ நான் சம் வரும்போது நான் அப்படியே சொல்கிறேன். மல்டிப்ளிகேஷன் இதை ஒவ்வொரு ஹெட்டிங்காக கொடுத்துருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐடென்டி மேட்ரிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து additional subtraction of matrix compare பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து இப்போ மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிக்ஸ் சம் நான் சொன்னேன் A B into C equal to A into, ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இந்த மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிக்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஏ மேட்ரிக்ஸும் பி மேட்ரிக்ஸ் இ கொடுத்துருக்கு. அப்போ A B into C equal to A into B C. Next transpose of மேட்ரிக்ஸில் கொடுத்துருக்கிறது. இந்த செகண்ட் சம் தான் போன பப்ளிக் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடிஷனல் சப்ட்ராக்ஷன் பிரகாரம் compare A into B plus equal A B plus A C, A B அதே மாதிரி A into B plus equal A B plus A C compare பண்ணி A into B C equal A B into C. இந்த சம் முக்கியமானதான். அப்ளிகேஷன் ஆஃப் யூனிட் மேட்ரிக்ஸில் கம்பேர் பண்ணுறது செகண்ட் சம் ரொம்ப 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 முக்கியம். ஃபர்ஸ்ட் சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க இதில் A square minus five A plus seven A seven I two. ஆனால் செகண்ட் சம் மிஸ் பண்ணிடலாம். செகண்ட் சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து மென்சுரேஷன் ஆர் மெஷர்மெண்ட் இதில் கம்பேர் பண்ணக்கூடிய டூ மார்க்ஸ் சம்ஸ் ஃபுல்லாக இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்கோம். ஸோ டூ மார்க்ஸ் மெஷர்மெண்ட் வந்து ஃபார்முலாஸ் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஃபார்முலாஸ் படிச்சுட்டு இந்த ரேஷியோ சம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரேஷியோ பாருங்க பாருங்க exam one is to three. இந்த கொஸ்டின் நம்பர் டுவெல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Radius of sphere increase by twenty five percent, find the percentage of increase in the surface area. Most important questions. நீங்கள் சென்டம் வாங்கினா கண்டிப்பாக இந்த சம் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா மேத்ஸ்ன்றது நம்ம நிறைய சிலபஸ் பற்றி நிறைய சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நான் நம்ம சேனலில் போட்டிருக்கிற இந்த கொஸ்டின்ஸை வந்து ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. நெக்ஸ்ட்டு ஃபைவ் மார்க் பாருங்கள், அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ ஃபைவ் மார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா how many caps ரொம்ப ரொம்ப முக்கியமான point, cost of painting, ratio sums. அடுத்து கம்பேர் பண்ணும்போது ஃப்ரஸ்டம் சம், ஃப்ரஸ்டமில் ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் ஒரு சம்முக்கு எக்ஸசைஸ் ஒரு ரெண்டு சம்மையும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து இந்த அருள், அதுக்கப்புறம் ஃபனல், இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துருப்பாங்க. நாதன் சம்லாம் first time two thousand twenty டூலேருந்தே public question கேட்டாருங்க. Capsule some வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து குப்பின்னு சொல்லுவோம். அந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து find height of the cylinder, இது எல்லா சம்மையும் முக்கியமான சம் தான் கொடுத்துருக்கோம்.
நிறைய சம் இருக்குது. அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லாஸ்ட் எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க இந்த ஐ மீன் மெல்டன் அண்ட் ரீகஸ்ட், அதில் கொடுத்துருக்க சம் நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கில் கம்பேரிசன் பண்ணும்போது இதில் டூ மார்க்ஸ் கம்பேரிசன் பண்ணும்போது ஸ்டாட்டிஸ்டிக்கில் range and coefficient range, leap year selected random இப்போ ஃபிஃப்டி த்ரீ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. அதே மாதிரி நான் லீப் இயர் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஒன் நம்ம வந்து இதில் கம்பேரிசன் பண்ணும்போது ஆர்டினரி சம் வந்து ஆர்டினரின்னு சொல்லும்போது ஒன் பை செவனில் கம்பேர் பண்ணக்கூடிய சம்மு, காயின் சம்மு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் கோஎஃபிஷியன்ட். இந்த மெத்தட் ஒரே செவன்த் கொஸ்டின் ஒரே ஒரு மெத்தட் தான் இருக்குது. எயித்து கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான n square minus one by டூவில் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடியது. ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் பொறுத்த வரைக்கும் ஆட் பண்ணும்போது சப்ட்ராக்ட் பண்ணும்போது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் மாறாது. ஆனால் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது டிவைட் பண்ண மல்டிப்ளைனா அந்த நம்பரை மல்டிப்ளை, டிவைட்னா அதே அதே நம்பரால் டிவைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண இந்த டூ மார்க்ஸ் இதை மட்டும் இதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபைவ் மார்க் கேட்டகரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கண்டுபிடிக்கிறது, அதே கோஎஃபிஷியன்ட் வேரியேஷன் கண்டுபிடிக்கிறது. இந்த question question number third part ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபைண்ட் the standard deviation அந்த ஃபாலோயிங் டேட்டா கொடுத்துட்டு அந்த add three to all the வேல்யூனா add பண்ணும்போது first seven four eight ten லெவனுக்கு வந்து நீங்கள் எஸ்டி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேல்யூவோட செவன் த்ரீ ஆட் பண்ணி அதுக்கு எஸ்டி கண்டுபிடிக்கணும். அப்போ எஸ்டி வந்து கண்டிப்பாக மாறாது. மல்டிப்ளிகேஷன் சம் அதே கான்செப்ட். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பர் கண்டுபிடிச்சு அந்த ஃபோரால் ஒரு ஒரு நம்பர் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்டி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வேரியன்ஸ் கம்பேரிசன் பண்ணி கொடுக்குறது. Which is more consistence கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிம்பிள். ரெண்டுக்கும் நீங்கள் எஸ்டி கண்டுபிடிச்சி சி சிவி கண்டுபிடிச்சி ஐ மீன் பார்த்தீங்கன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியமான சம். என்சிசி என்எஸ்எஸ்எம் ரிப்பீட்டாக இருக்கும். இதில் நம்பர்ஸும் மாற்றி கொடுத்தா நீங்கள் போட்டுக்கணும். நைன்த் சம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கம்பல்சரியிலே வரும். அது tenth sum. Next mean and பார்த்தீங்கன்னா variance of first year natural கம்பல்சரியிலே வரக்கூடிய சம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டூ டைஸ் சம்லாம் கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ண ஃபோர்டீன் சம் கண்டிப்பாக போடலாம். அதுக்கப்புறம் ப்ராபபிலிட்டியில் கம்பேர் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறைய டைம் கேட்ட கொஸ்டின் அதில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி. அதுக்கு முன்னால் பா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேக்குள்ளே இருக்கிற பால் சம் கொடுத்துருக்கோம். ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரியும் நம்ம சேனல் எயிட் மார்க்கில் வரக்கூடிய ப்ராக்டி ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி பொறுத்த வரைக்கும் த்ரீ கேட்டகரி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்பேரிசன் பண்ணும்போது ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்டாக சிமிலர் ட்ரையாங்கிளும் டேஞ்சென்ட்டு பார்த்து வச்சுங்க. கிராஃப்க்கு வந்து ரெண்டு எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பார்த்தீங்களா, ரெண்டு எக்ஸசைஸ் பார்த்து பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸசைஸில் வந்தாங்கன்னா இல்லை சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எது உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கு விட்டுட்டு ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. கிராஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேபிளர் காலம் மட்டுமே கொடுத்த கிராஃப் பார்க்க வேண்டாம், மற்றதும் பாருங்கள். அதையும் பார்த்துக்கிட்டு நிஷான் சம்மு, பஸ் சம்மு, வர்ஷிகா சம் எல்லா சம்மே பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா garment shop announce fifty percent discount இது வந்து எக்ஸசைஸில் கொடுத்துருக்காங்க. Most important sum X equal to twenty four Y equal to இந்த சம் ரெண்டு சம்மில் ஏதாவது ஒரு சம் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். டேபிளர் காலம் கொடுத்த சம் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. டேபிளர் காலம் வரல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த சம் கம்பேரிசன் பண்ணும்போது கார்மெண்ட் ஷாப் அனௌன்ஸ் அந்த சம்மும் வர்ஷிகா சம்லாம் கண்டிப்பாக நம்ம போடணும் கம்பேரிசன் பண்ணும்போது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஃபஸ்ட் எக்ஸசைஸில் கொடுத்துருக்க சம்மும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சம்லாம் அது கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலாக நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் உங்களுக்காகவே இந்த மெட்டீரியல் கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிறோம். நம்ம எல்லாருடைய நோக்கமும் நீங்கள் எல்லாரும் நல்ல மார்க் எடுக்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ மேத்ஸ் கவலைப்படாதீங்க, எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்காகவே டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் கொடுத்துருக்க டைம் மேனேஜ்மெண்ட் இப்போ எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் எந்த கொஸ்டின் விட்டுட்டு வந்துடுறீங்க. ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கில் முதல்ல வந்து பார்த்தி எடுத்தோன்னா பார்த்தா ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி, ஐ மீன் பார்த்தீங்கன்னா செய்முறை வடிவல் போட்டுட்டு அதுக்கப்புறம் graph. Next graph twenty eight பேஜஸில் இருக்கும், கொஸ்டின் நம்பர் போட்டுங்க. அதுக்கப்புறம் one mark, two mark, five mark. Next one mark வந்து ஆப்ஷனல் எழுதுங்க. டூ மார்க் எத்தனை டூ மார்க் அது அதை அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் மார்க் போட்டு எந்த கொஸ்டின் வந்து பாதியாக தெரியுது சார் டவுட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் ஆன்சர் வரலன்னா அங்கேயே உட்காந்துருக்கோம், அடுத்த கொஸ்டின் போயிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணலாம். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது ஒன் மார்க் புக் பேக்கில் one twenty five one mark தான் இருக்குது. அதுவும் பிடிஐ கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிடிஐ கொஸ்டின் இருக்கிற ஒன் மார்க் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா previous year public question paper two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty three public question papers இதில் இருக்கிற ஒன் மார்க்லாம் பாருங்கள். ஏதாவது one or two one fourteen one மார்க்கில் one or two one mark மட்டும் தான் நமக்கு ஓனாக கேட்பாங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். கம்பல்சரி சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் நிறையா கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பயன்படுத்திங்க. So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T still now. Thank you, thank you all my dear students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேத்ஸ் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். தமிழ் இங்கிலீஷ் எந்த அளவு நல்லா எழுதிருக்கோம் அதே மாதிரி மேத்ஸ் நல்லா எழுதுங்க. All the best to score high marks in the public examination. Okay, bye.